வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருவண்ணாமலை கோவிலில் புதிய தடை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. முக்கியமான விசேஷ நாட்கள், பௌர்ணமி, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்கள் மட்டுமின்றி சாதாரண நாட்களிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. குறைந்தபட்சம் 5 மணி நேரம் வரை வரிசையில் காத்திருந்துதான் அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் செய்ய முடிகிறது. வார இறுதி நாட்கள், விசேஷ விரத நாட்கள் என்றால் கோவிலுக்குள் நுழைவதற்கு கூட வாய்ப்பே இல்லை என்ற நிலை தான் உள்ளது இப்பொழுது. இந்நிலையில் கோவிலில் புதிதாக சில விஷயங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதோடு ஜூலை 10ஆம் தேதி வரும் குரு பௌர்ணமியை முன்னிட்டும் சில விஷயங்களுக்காக பக்தர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றின அறிவிப்பையும் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் வளாகத்திற்குள் மொபைல் ஃபோன் கண்டிப்பாக அனுமதிக்கப்படுவதில்லை. பக்தர்கள் தங்கள் மொபைல் ஃபோனை அணைத்து பைக்குள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். கோவில் வளாகத்திற்குள் பயன்படுத்துவதை அவர்கள் பார்த்தால் அதிகாரிகள் விதிவிலக்கு இல்லாமல் பறிமுதல் செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் கோவில் வளாகத்திற்குள் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. கோவிலின் தூய்மை மற்றும் புனிதத்துவத்தை காப்பாற்றும் விதமாக குப்பை தொட்டிகளை பயன்படுத்தும்படி பக்தர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். வரிசையில் நிற்கும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் இலவசமாக குடிநீர், மோர், பழங்கள், சிற்றுண்டிகள் வழங்கப்படுகிறது. மேலும் ஏதேனும் அவசர உதவிக்கு கோவில் வளாகத்தில் இருக்கும் கிரீம் மற்றும் பழுப்பு நிற சீருடை அணிந்த கோவில் ஊழியர்களை பக்தர்கள் அணுகலாம். ஜூலை 10ஆம் தேதி குரு பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலை கோவில் நிர்வாகம் சில சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. அதாவது 60 வயது உட்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கொண்ட பெற்றோர்கள் வடக்கு வாயில், அதாவது அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக நேரடியாக நுழைய அனுமதிக்கப்படுவார்கள். அதுவும் காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் 5 மணி வரை அனுமதிக்கப்படுவார்கள். அது மட்டுமின்றி மாற்றுத்திறன் கொண்ட பக்தர்கள் அல்லது வயதானவர்களுக்கு சக்கர நாற்காலி தேவைப்படும் பக்தர்கள் மேற்கு வாசல், அதாவது பேய் கோபுரம் வழியாக மட்டுமே நுழைய வேண்டும். கோவில் வளாகத்திற்குள் வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரி கார் வசதி உள்ளது. சுகாதார அவசர நிலைகளுக்கு முதலுதவி மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் கிடைக்கின்றன. மருத்துவ குழுவை தொடர்பு கொண்டால் இந்த உதவிகள் பக்தர்களுக்கு கிடைக்கும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.